Praise the Lord. நல்ல ஆசீர்வாதமான இந்த காலை நேரத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். கர்த்தாதி கர்த்தர் நல்லவரும் நமக்கு போதுமானவரும் நம்மை வழிநடத்துகிறவருமாக இருக்கிறார். இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 49வது அதிகாரம் 31வது வசனம். அஞ்சாமல் நிர்விசாரமாய் குடியிருக்கிற ஜாதிக்கு விரோதமாக எழும்பி போங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதற்கு வாசல்களும் இல்லை, தாழ்பாள்களும் இல்லை, அவர்கள் தனிப்பட தங்கியிருக்கிறார்கள். அஞ்சாமல் நிர்விசாரமாய் குடியிருக்கிறவர்கள், அவர்களுக்கு வாசல்களும் இல்லை, தாழ்பாள்களும் இல்லை, அவர்கள் தனிப்பட தங்கியிருக்கிறார்கள். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களிலும் கூட தேவனை நோக்கி ஜெபிக்காமல், தேவனுக்கு முன்பாக தங்களை தாழ்த்தாமல் நிர்விசாரமாய் தனிப்பட தங்கியிருக்கிறவர்களை நம்மாலே பார்க்க முடிகிறது. தங்களை குறித்தே தாங்கள் பெருமை பாராட்டுகிறார்கள். தங்களை குறித்தே தங்களுக்குள்ளே அகங்காரத்தை வைத்து கொள்ளுகிறார்கள். எல்லாம் நாங்கள் பார்த்து கொள்ளலாம், எங்களுக்கு எல்லாம் தெரியும் என்றெல்லாம் பேசுகிறவர்கள் இந்த நாட்கள் அநேகர் இருக்கிறார்கள். நாம் அவர்களை பார்க்க முடிகிறது. தெய்வ பயம் இல்லாமல் ஜீவிக்கிறார்கள். அதைத்தான் இங்கே தீர்க்கதரிசியை கொண்டு ஆண்டவர் சொல்லுகிறார். அஞ்சாமல் நிர்விசாரமாய் குடியிருக்கிற ஜாதிக்கு விரோதமாக எழும்பி போங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்களுக்கு வாசல்கள் இல்லை, அவர்களுக்கு தாழ்பாள்கள் இல்லை, அவர்கள் தனிப்பட தங்கியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட அனுபவம் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படக்கூடாது. அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார் என்று சங்கீதக்காரன் சொல்கிறான். இவர்களுக்கு வாசல்களும் இல்லை, தாழ்பாள்களும் இல்லை. ஆனால் ஆண்டவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்துகிற ஆண்டவர். எதற்காக? உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக. நம்முடைய சந்ததி தலைமுறை தலைமுறையாக வாழ வைக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். அதுவும் இந்த நாட்களில் பயங்கரமான யுத்தங்களும் பிரச்சனைகளும் கலவரங்களும் நிறைந்த காலத்தில் நம்முடைய சந்ததிகள் வாழ வேண்டுமே ஆனால் கர்த்தர் நம்முடைய வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்த வேண்டும். அதற்காக கர்த்தரை நோக்கி நாம் அதிகமாக ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவருக்கு முன்பாக நம்மை அதிகமாக தாழ்த்த வேண்டும். செப்பனியா 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே படிக்கிறோம். நான் தான், என்னை தவிர வேறொருவரும் இல்லை என்று தன் இருதயத்தில் சொல்லி நிர்விசாரமாய் வாழ்ந்து களிகூர்ந்த நகரம் இதுவே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு எத்தனையோ பட்டணங்கள் இந்த யுத்தத்தினால் எவ்வளவு சீரழிந்து கிடக்கிறது பாருங்கள். பார்க்கவே வேதனையாக இருக்கிறது. ஒரு காலத்தில் எவ்வளோ பிரிஸ்காக செயல்பட்ட பட்டணங்கள் இன்றைக்கு அழிந்து கட்டடங்களும் இல்லை, மனுஷரும் இல்லை, ஒன்றுமில்லாமல் இருக்கிறது. நான் தான், என்னை தவிர வேறொருவரும் இல்லை என்று தன் இருதயத்தில் சொல்லி நிர்விசாரமாய் வாழ்ந்து களிகூர்ந்த நகரம் இதுவே என்று ஆண்டவர் வெளிப்படுத்துகிறத பார்க்க எவ்வளோ தாழ்மை வேண்டும். எசேக்கியேல் 16ஆம் அதிகாரம் 49வது வசனத்தில் படிக்கிறோம். இதோ கர்வமும் ஆகாரத்திரட்சியும் நிர்விசாரமான சாங்கோ பாங்கோமாகிய இவைகளை உன் சகோதரியாகிய சோதோமின் அக்கிரமம். சிறுமையும் எளிமையுமானவனுடைய கையை அவர்கள் பலப்படுத்தவில்லை. சிறுமையும் எளிமையுமானவனுடைய கையை அவர்கள் பலப்படுத்தவில்லை. நிர்விசாரம், ஆகாரத்திரட்சி, கர்வம், இதுதான் சோதோம் கொமோராவின் பாவம். அது வானத்திலிருந்து அக்கினி இறக்கி அந்த பட்டணம் அப்படியே அழிக்கப்பட்டது. இன்றைக்கு நம்முடைய தேசம் எப்படி இருக்கிறது, நாம் எப்படி இருக்கணும்? நாம் இருக்கிறதை பொறுத்து தான் நம்முடைய பட்டணங்கள், நம்முடைய தேசம் காணப்படும். ஆகவே நிர்விசாரமான அனுபவங்களை நம்மை விட்டு நீக்க வேண்டும். ஏசாயா 32:9 வசனம் சொல்லுகிறது, நிர்விசாரமான குமாரத்திகளை என் வசனத்துக்கு செவி கொடுங்கள். ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு, இந்த தேவனுடைய வேத வார்த்தைகளுக்கு, வசனங்களுக்கு நாம் செவி கொடுக்கும்போது நிர்விசாரமான அனுபவங்கள் நம்மை விட்டு நீங்கிவிடும். ஆகவே இந்த அதிகாலை நேரத்தில் ஆண்டவரே, நிர்விசாரமான எண்ணங்கள், நிர்விசாரமான காரியங்கள், நான் உம்மை நோக்கி ஜெபிக்காத நிர்விசாரமான அனுபவங்கள், உம்முடைய வேதத்தை நான் தியானிக்காமல் நிர்விசாரமாய் இருக்கிற அனுபவங்கள், ஆராதனைகளை கலந்து கொள்ளாமல் நிர்விசாரமாய் நான் இருக்கிற சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் என்னை விட்டு மாற்றும் ஆண்டவரே. ஆண்டவருக்கு முன்பாக என்னை தாழ்த்துகிறேன் என்று ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். சர்வ வல்லமையும் மிகுந்த கிருபையும் உள்ள எங்கள் பரிசுத்த பிதாவே, ஆசீர்வாதமான இந்த வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். புதிய நாளை தந்திருக்கிறீர். புதிய அபிஷேகத்தோடு உம்முடைய பிள்ளைகளை வழிநடத்தும். ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக இருக்கட்டும். ஆண்டவரே ஸ்தோத்திரம். நிர்விசாரமான அனுபவங்கள், வாசல்கள் இல்லை, தாழ்பாள்கள் இல்லை, தனிப்பட தங்கி இருக்கிற அனுபவங்கள் எங்களை விட்டு நீங்கட்டும் ஆண்டவர். நீர் அருமையான உம்முடைய பிள்ளைகளுடைய வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி இவர்கள் பிள்ளைகளை, இவர்கள் சந்ததியை ஆசீர்வதிக்கும்படியாய் வேண்டுகிறோம். கர்த்தர் கூட பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.